அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கதை சொல்லி சிரிக்க வைத்தார், எங்களை கணிதத்தில் சிறக்க வைத்தார். இதயம் கனக்கிறதே இன்று எங்களை பிரிந்து விட்டார். கதை சொல்லி சிரிக்க வைத்தார், எங்களை கணிதத்தில் சிறக்க வைத்தார். இதயம் கனக்கிறதே இன்று எங்களை பிரிந்து விட்டார், எங்களை பிரிந்து விட்டார். முஸ்தபா சேரை முழுவதும் அறியும் வித்தகராய் அவர் வாழ்ந்தார். வில்லு பாட்டால் உள்ளம் கவர்ந்தார், சொல்லும் பாணி சுவையா. கல்வியை வளர்க்க ஹோஸ்டலில் இருந்தார், கடமையை சரியாய் செய்தார். கல்வியை வளர்க்க ஹோஸ்டலில் இருந்தார், கடமையை சரியாய் செய்தார். ஊர் பிள்ளை கல்வி உயர்ந்திடச் செய்தார், அவர் பிள்ளை கல்வியில் சிறந்தார், அவர் பிள்ளை கல்வியில் சிறந்தார். கதை சொல்லி சிரிக்க வைத்தார், எங்களை கணிதத்தில் சிறக்க வைத்தார். இதயம் கனக்கிறதே என்று எங்களை பிரிந்து விட்டார், எங்களை பிரிந்து விட்டார். இலக்கிய மன்றம் இலங்கிடச் செய்தார், இலக்குடன் வாழ்ந்தார் வாழ்க்கை. வலக்கரம் கொடுப்பதை இடக்கரம் அறியா வழங்கினார் கருபன குடைகள்.